நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கு உடலுடைய சக்தி ஓட்டங்கள் சீரற்று போகும்போது, பலமிழந்து போகும்போது ஏற்படுகின்ற நோய்கள் சில நேரம் ஆயுட்கால நோய்களாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள் அப்படின்ற ஒரு மாறுபாடு அற்று பொதுவாகவே நமக்கு ஏற்படுகின்ற நோய்களாக இருப்பது நம்முடைய ஆக்னேய சக்கரம்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரத்துடைய பலவீனத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் தான். அடிக்கடி ஏற்படுகின்ற sinus தொந்தரவுகள், மூக்கில் தண்ணீர் வடிந்து ஏற்படுகின்ற சிரமங்கள், காதில் ஏற்படுகின்ற டினைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய காது இரைச்சல், காது கேட்பதில் இருக்கக்கூடிய மாற்றங்களிலிருந்து வயதானவர்களுக்கு ஏற்படுகின்ற ஞாபக சக்தி குறைபாடுகள், ஏன் குழந்தைகளுக்கு கூட அவர்களுடைய படிப்பில் இருக்கக்கூடிய ஞாபக சக்தி குறைபாடு, படித்த விஷயங்களை பரீட்சையில் வெளிப்படுத்த முடியாமல் ஏற்படுகின்ற சிரமங்கள் வரை இன்றைக்கு இந்த நோய்கள் ஏற்படுவதற்கான காரணம் ஆக்னேய சக்கரத்தில் ஏற்படுகின்ற சக்தி ஓட்ட தடை மற்றும் குறைபாடு அப்படிங்கிற ஒரு புரிதல் இன்று நம் அனைவருக்குமே தேவை. அந்த வகையில் இன்றைக்கு இந்த சைனசைட்டிஸ் சார்ந்த நோய்கள், ரைனைட்டிஸ் சார்ந்த நோய்கள், காதில் ஏற்படுகின்ற டினைட்டிஸ் சார்ந்த நோய்கள் இன்றைக்கு ஒரு உறுப்புகள் சார்ந்த நோய்களாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று நோய்களுமே நிரந்தரமாக தீர்க்கக்கூடிய முடியாத நோய்களாக இன்றைக்கு வகைப்படுத்தப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ஏன்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சி வெறும் sinus கிளாண்ட் சார்ந்த, sinus உறுப்புகள் சார்ந்த அல்லது காதில் இருக்கக்கூடிய செவி அறை சார்ந்த ஒரு சிரமமாக மட்டும்தான் பார்க்கிறோமே தவிர நாம் யாருமே இதை ஆக்ஞா சக்கரத்தை அல்லது ஆக்னேய சக்கரம் சார்ந்த சக்தி ஓட்ட குறைபாடாக பார்ப்பது கிடையாது.
ஒருவேளை அந்த குறைபாடை நாம் முழுமையாக புரிந்து அந்த குறைபாடை நீக்குவதற்கான முயற்சி வெறும் உடல் சார்ந்த உணவு சார்ந்த முயற்சியாக மட்டுமில்லாமல் இந்த சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு, சக்தி ஊட்டக்கூடிய அளவுக்கு நம்முடைய சிகிச்சை முறை இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழலாம். ஸ்ரீவர்மாவின் சிறப்பு மருத்துவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வரைமுறையின்படி, வழிகாட்டுதல் படி நாம் தொடர்ந்து இதை பின்பற்றி வந்தாலே ஆக்னேய சக்கரத்துடைய சக்தி பீடங்கள் சீராக்கப்படும் போது அந்த சக்தி பீடத்துடைய சக்தி உடலுடைய உறுப்புகளை, குறிப்பாக நம்முடைய sinus சார்ந்த உறுப்புகளையும் காது சார்ந்த உறுப்புகளையும் புலனுறுப்புகளையும் பலப்படுத்தக்கூடிய நிலையில் மாற்றமடையும் போது இந்த நோயுடைய தன்மை தீவிரம் மறைந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும்.
ஸ்ரீவர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, sinus, ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் wellnessguruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, dr jeyaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.